ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Regional News Unit Akashvani Chennai வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வந்து இந்திய இந்தியாஸ் பப்ளிக் சர்வீசஸ் ப்ராட்காஸ்டர்லேருந்து வேலைவாய்ப்பு. இது வந்து என்ன வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து casual news reader cum translator தமிழுக்கு இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்புக்கு உங்களுக்கு வந்து கா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து Regional News Unit Akashvani Chennai invites application in the prescription proforma from interested candidates of Indian residing in Chennai. அதாவது இந்தியன் பீப்புள்ஸ் உங்களுக்கு Chennai சென்னையில் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியன் பீப்புள்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம், ஆனால் இதில் இதுக்கான வேலை வந்து சென்னைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் nearby areas to work on assignment basis இந்த ஃபாலோவிங் கேட்டகரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நியூஸ் நியூஸ் ரீடருக்கு ஒரு ஒரு வேக்கன்சி இருக்குது. ஆனால் வந்து இது வந்து என்ன உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கிராஜுவேட் ஆஃப் ரெக்காக்னைஸ் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கணும் கிராஜுவேட்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி proficiency in the language for which to be எம்பேனல்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி having a voice of good quality suited by ப்ராட்காஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் வந்து நல்ல இதில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் நல்லா தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Experience of journalistic work in radio T V அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து ரேடியோலையோ டிவிலையோ இருந்தாலும் உங்களுக்கு ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது மாதிரி knowledge of basic computer application தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு த த்ரீ ஹண்ட்ரடு, ஜிஎஸ்டியோடு சேர்த்து three hundred and fifty four சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி ஓபிசி பீப்புளுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டியோடு சேர்த்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. Written written test for general knowledge and current event as well knowledge of Tamil translation followed by voice test and இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டேர்ம் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் எப்படி வந்து பேமெண்ட்டை உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை எப்படி வந்து பேமெண்ட் பண்ணுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. Bank draft payable in favour favour of the station director All India Radio Chennai. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பே பேமெண்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து Joint Director News, All India Radio, Kamarajar சாலை, மயிலாப்பூர், Chennai ஆறு zero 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 four இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். எதுக்குள்ளேன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் வந்து சென்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான். நீங்கள் இந்த இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.